Sanju Samson-க்கு ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிறது தான். அவருக்கு முன்னாடி அக்சர்லாம் இறக்கிட்டாங்க, ஆனா சஞ்சு இறக்கல.
Sanju Samson-க்கு வேணும்ட்டு பண்றாங்களா, Sanju Samson ஏன் இப்படி ஆடுது அப்படிங்கிறது நிறைய கேள்விக்குறி தான். சஞ்சு சாம்சன் வந்து கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்காம மிஸ் பண்றாருங்கிற ஒரு பட்சத்தில் அவருடைய பொசிஷன் இப்படி ஆயிருக்குன்னு தான் என்னோட தோன்றது.
இதுக்கெல்லாம் காரணம் கில்லா இருப்பாரா?
அவரோட வந்து நீங்க சஞ்சு சாம்சன் கம்பேர் பண்ணுவீங்க, ஸ்ரேயஸ் ஐயரை கம்பேர் பண்ணுவீங்க, சாய் சுதர்சனை கம்பேர் பண்ணுவீங்களா? எல்லாம் கிடையாது. ஸோ அவருக்காசரம் சஞ்சு சாம்சனை சாக்ரிஃபைஸ் பண்றாங்க, அவர்னால சஞ்சு சாம்சனை வந்து தள்ளிட்டாங்கிறத பாயிண்ட்டை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இந்த மாதிரி காம்படிஷன் இருக்குச்சு, இப்படி 1-2 பிளேயருக்கு அப்படிதான் நடக்கும்.
கையோட கேப்டன்சியை வந்து நீங்க எவ்வளவு ரேட் பண்ணுவீங்க?
இவரோட கேப்டன்சி is not tested இந்த சீரீஸ்ல. அவரோட பேட்டிங் ஃபார்ம் தான் ஒன்றும் மோர் உரி. நேற்று கூட வந்து ஃபெயிலியர் ஆயிட்டாரு.
சூரியகுமார் யாதவ் திடீர்னு ஒன் டவுன் வராரு, நேத்தி பார்த்தா தூபே வராரு. இந்த காம்பினேஷன் கிரைசிஸை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கோச்சு ஒவ்வொரு கேப்டனுக்கும் ஒரு ஒரு பாலிசி இருக்கும், வே ஆஃப் ஹேண்ட்லிங் இருக்கும். கௌதம் கம்பீர் வந்த முதல் நாள்லேருந்து T20ல இப்படி தான் பண்றாரு. Arshdeep Singh is the first Indian bowler to take 100 wickets in T20. But இந்த டோர்னமெண்ட் தான் மேட்ச் ஆடி இருக்காரு, ஒரு மேட்ச் ஆடி இருக்காரு. இது வந்து இந்த கௌதம் கம்பீருடைய ஸ்பெஷல் ஃபார்முலா. ஒரு மேட்சுக்கு மேட்ச் 3 கேட்ச் 4 கேட்ச், நேற்று 6 கேட்ச், இது வரைக்கும் 12 கேட்ச் ட்ரா பண்ணிருக்காங்க இந்தியா. நேற்று பாத்தீங்கன்னா எல்லா பொசிஷன்லையும் ட்ரா பண்ணாங்க, இன்க்ளூடிங் விக்கெட் கீப்பர். இதே மாதிரி ஃபீல்டிங்கை ஃபைனல்ல பண்ணோம்னு வச்சுங்களேன்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs Bangladesh மேட்சோட ரிவ்யூ பத்தி தான் இதுல பேச போறோம். நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
இப்போ இந்தியா மேட்ச் ஜெயிச்சதை விட எல்லாரோட கேள்வியும் சமூக வலைதளம் ஃபுல்லா பரவி இருக்கிறது என்னன்னா, சஞ்சு சாம்சனுக்கு ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிறது தான். நேற்று இறக்க கூட இல்லை, நம்பர் 8 பொசிஷன் வரைக்கும் வந்துருச்சு. பட் ஆனா அவருக்கு முன்னாடி அக்சர்லாம் இறக்கிட்டாங்க, ஆனா சஞ்சு இறக்கல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய ஹோப் போடுவோம். Congratulations and easy win, comfortable win and ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. ஒரு பெரிய விஷயம். கோர்ஸ் ஃபேவரட்டு, இந்த டோர்னமெண்ட் ஃபேவரட் அவங்க தான். இருந்தாலும் வந்து T20 game வந்து அன்பிரடிக்டபிள், அது எது anything can happen on given day அப்படின்வாங்க. எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி ஒரு மேட்ச் ஒன்றும் ஆடாத சமயத்திலேயே வந்து ஃபைனல் வந்துட்டாங்க. அதனால் நம்ம will congratulate the Indian team. நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டு. சஞ்சு சாம்சனை மட்டும் பண்ணுறாங்களா, சஞ்சு சாம்சனுக்கு வேணும்ட்டு பண்ணுறாங்களா, சஞ்சு சாம்சனுக்கு ஏன் இப்படி ஆடுது அப்படிங்கிறது நிறைய கேள்விக்குறி தான். பட்டு சஞ்சு சாம்சன் வந்து எனக்கு என்னமோ அவர் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்காம மிஸ் பண்ணுறாருங்கிற ஒரு பட்சத்தில் அவருடைய பொசிஷன் இப்படி ஆயிருக்குன்னு தான் என்னோட தோன்றுறது. செலக்டர்ஸோ ஒரு டீம் மேனேஜ்மெண்ட்டோ அவர் வந்து பர்பஸாக வந்து அவரை ஒதுக்கி வைக்கணும்னு பார்க்குறாங்கன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அதே சமயத்தில் அவருக்கு இப்படி யாரதை பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு கவலையாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது. Is a talented player. 3 century அடித்தவர், T20யில். And wicket keeping skills reasonably good அப்படின்னு டாப் விக்கெட் கீப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தான். ஒரு ஆல்ரவுண்டு. அவரால் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணாமல் அவுட் ஃபீல்டில் பண்ணாலும் நல்லா ஃபீல் பண்ணுவார். வேறு ரிஷப் பந்தால பண்ண முடியாது. Rishabh Pant cannot play as a batsman without keeping wickets. வேற Sanju Samson play and Jitesh Sharma can play, Ishan Kishan can play, அதுமாரி அதர் பிளேயர்ஸ் can play. இவருக்கு அந்த தகுதி இருக்குது. அவருக்கு இப்படி நடக்கிறது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. பட்டு எதனால் நடக்கிறது அப்படிங்கிறத எப்படி பண்ணுறோன்னு சொல்ல முடியாது. பட்டு அவர் வந்து டோட்டலி டிசர்விங்னு சொல்ல முடியாது.
இல்ல, இதுக்கெல்லாம் வந்து ஆரம்பத்துல நம்ம அந்த இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் அப்பயே பேசும்போதே சொன்னோம், கில் ஒருத்தர் வர்றதுனால டோட்டலா இங்க ஒரு கொலாப்ஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப கில் அவர் கொடுத்த இடத்த அவர் சூப்பரா புடிச்சுக்கிட்டாரு. பட் ஆனா இங்க காம்பினேஷனே வந்து மாறுது, கண்ணா பின்னான்னு இதாகுது. இதுக்கெல்லாம் காரணம் கில்லா இருப்பாரா?
Gill sir, Gill position is not negotiable. Gill is one of the top most outstanding cricketer of Indian team and is for the future. அவரோட வந்து நீங்கள் சஞ்சு சாம்சன் கம்பேர் பண்ணுவீங்க, ஸ்ரேயஸ் ஐயரை கம்பேர் பண்ணுவீங்க, அப்புறம் நாளைக்கு வர ஏதாவது சென்னையிலேருந்து போகிற யாராவது சாய் சுதர்சனை கம்பேர் பண்ணுவீங்களா? எல்லாம் கிடையாது. Is groomed for Indian captaincy for all three formats and அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அவர் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நல்லா கிராப் பண்ணிக்கிறாரு. ஸோ அவருக்காசரம் சஞ்சு சாம்சனை சாக்ரிஃபை பண்ணுறாங்க, அவர்னால சஞ்சு சாம்சனை வந்து தள்ளிட்டாங்கிறத பாயிண்ட்டை நான் ஒத்துக்கவும் மாட்டேன். என்னுடைய பாயிண்ட் தான். There are people who can talk about it. I won't agree. Shubman Gill is cut above the rest. ஒரு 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 இந்தியன் டீமில் ஒரு மூணு ஃபார்மேட்லேயும் ஒரு மூணு நாலு பிளேயர் தான் சார் நம்ம வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக பேச முடியும். அதில் ஒருத்தர் Shubman Gill. ஆனால் அதை நம்ம விட்டுருவோம். பட் இவருக்கு வந்து கொஞ்சம் சில தப்பு நடக்கிறது, அவருக்கு கொஞ்சம் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம். அதை மாதிரி ஒத்துப்பண்ணான். அதுக்கு காரணம் வந்து too many wicket keepers, too many good cricketers. It's a good for India. நல்ல விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் எடுத்தால் எத்தனை பேர் இருப்பீங்க நீங்கள் சொல்லுங்க. இப்போ ஜிதேஷ் சர்மா ஒருத்தர், இஷான் கிஷன் ஒருத்தர், ரிஷப் பந்த் ஒருத்தர், சஞ்சு சாம்சன் ஒருத்தர். அதை தவிர வேற ஜூரல் வந்து வெரி கிளாசிக் கிரிக்கெட்டர். அதனால அவர் வந்து T20 இந்த சமயத்தில் கன்சிடர் பண்ணுறதில்ல. பட் இப்போ டெஸ்ட் இது 4 day format, 5 day ஃபார்மேட்லாம் அவர் அடிக்கிறத பார்த்தா அவர் இப்போ பாருங்க, இந்த மேட்சில் ஒரு செஞ்சுரி அடிச்சார், 115 பால் அடிச்சார் அவர் இந்த 4 டே ஃபார்மேட்லேயே இந்தியா ஆஸ்திரேலியா பார்த்து. அவரே வந்து திருப்பி T20 ஃபார்மேட்டுக்கும் கன்சிடர் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வருவாரான்னு கூட சந்தேகமாக இருக்கு. அதை தவிர வேற பிரப் சிம்சன் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு.
நேற்று 2 நாள் முன்னாடி பார்த்தீங்களா, Australia A19 under 19 and இது அதில் குந்துன்னு ஒருத்தர் இருக்கார், wicket keeper batsman for Bombay. என்ன பிரமாதமாக ஆடுறாரு, பேட்டிங் கீப்பிங் நல்லா இருக்காரு. அன்னைக்கு ஹோல் மேட்ச் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் மேட்ச். அவர் வந்து he seems to be another very talented special cricketer. இதே மாதிரி காம்படிஷன் இருக்குச்சு, இப்படி ஒன்று ரெண்டு பிளேயருக்கு அப்படி தான் நடக்கும். அதே மாதிரி தான் நடக்கிறது. சஞ்சு சாம்சன் அப்படின்னு அவர் ஏதோ வேண்டாத்தக்காதவர், அவர் வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணி அவரை ட்ராப் பண்ணணும், அவரை ஹியூமிலியேட் பண்ணணும்னு பண்ணுறதா நான் ஒத்துக்க மாட்டேன். But I have a sympathy, I have a soft corner for Sanju Samson.
நீங்க இந்த சீரீஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பாகிஸ்தான் மேட்ச் 2 பார்த்துட்டோம். அண்ட் then வந்து இப்ப பங்களாதேஷ் கூட. பட் இந்த ஸ்கையோட கேப்டன்சியை வந்து நீங்க எவ்வளவு ரேட் பண்ணுவீங்க?
கையோட கேப்டன்சி is not tested இந்த சீரீஸில். எல்லாமே கம்ஃபர்டபுளாக போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு மேட்சுக்கு மேட்ச் 3 கேட்ச், 4 கேட்ச், நேற்று 6 கேட்ச், இது வரைக்கும் 12 கேட்ச் ட்ராப் பண்ணியிருக்காங்க இந்தியா. நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
பொதுவா பாகிஸ்தான் தான் இந்த மாதிரியான ரெக்கார்டு வச்சிருப்பாங்க கேட்சஸை பொறுத்த வரைக்கும்.
ஏதோ ஒரு இன்டர் ஸ்கூல் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ல கேட்ச் ட்ராப் பண்ற மாதிரி ட்ராப் பண்றாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா பொசிஷன்லையும் ட்ராப் பண்ணாங்க, இன்க்ளூடிங் விக்கெட் கீப்பர். இவ்வளோ பெரிய கிளவுஸ் வச்சுட்டு ஓடி ஷார்ட் மிடானில் வந்து அவரால் பிடிக்க முடியல அந்த கேட்சை. He could not even get the ball under the ball. அந்த மாதிரி போர் கேட்சிங். சிவம் துபே கேட்ச் விட்டாரு, அக்சர் பட்டேல் காட்டன் போல்டு விட்டாரு, அபிஷேக் சர்மா கேட்ச் விட்டாரு, சஞ்சு சாம்சன் கேட்ச் விட்டாரு.
அபிஷேக்.
இது மாதிரி ரொம்ப ரொம்ப மகா இதுவாக இருந்தது பார்க்கறதுக்கு. இவ்வளோ கேட்ச் விட்டோம், ஆனால் வின்னு வந்து கம்ஃபர்டபுள் வின். அதனால கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெரிய ஒரு கிரைசஸ் வந்து அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி ஒரு பிரமாதமான போலிங் செஞ்சோ இல்லைன்னா அவுட் ஆஃப் the வே ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தோ அது ஒன்றும் ஜெயிச்சா மாதிரியும் தெரில. அவர் not tested. India ஜெயிச்சாச்சு. அவரோட பேட்டிங் ஃபார்ம் தான் ஒன்றும் மோர் ஒரி. நேற்று கூட வந்து ஃபெயிலியர் ஆயிட்டாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Suryakumar Yadav is a very decent captain. Has proved already, has been winning lot of matches. அதனால அவரை வந்து நம்ம வந்து கிரிட்டிக்கலாக பார்க்கறதுக்கு சான்ஸே இல்லை. பட் அவரோட பேட்டிங் ஃபார்ம் வெரி இம்பார்ட்டன்ட். அதை வந்து அடுத்த ஸ்ரீலங்கா மேட்சை இது அதை அந்த மேட்சை யூஸ் பண்ணி அவர் நல்ல ஃபார்முக்கு வரணும். அவருடைய ஃபார்ம் வந்து will put India in a very comfortable zone. Struggle பண்ணாமல் இன்னும் ஈஸியாக ஜெயிக்கலாம் எந்த டீமையும், அந்த மாதிரி இருக்கும். அவருடைய அவ்வளோ பெரிய ஸ்பெஷல் பேட்ஸ்மேன் அவர். அவருடைய ஃபார்ம் வந்து நமக்கு ஒரியா இருக்குது. அதை வந்து அது ஓவர் கம் பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான்.
இப்போ செலெக்ஷன் அப்போ அஜித் அகர்கர் சொன்னது வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஏன் இடம் கொடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 4 பிளேயரை நீங்க எப்படி மாத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா நம்ம இந்த இதை எடுத்து வச்சு பார்ப்போம். அதாவது இந்த ஓமன் இதெல்லாம் விட்டுறலாம், பாகிஸ்தான் கூடயும் இதையும் எடுத்து வச்சு பார்ப்போம். சூரியகுமார் யாதவ் திடீர்னு 1 டவுன் வராரு, நேத்தி பார்த்தா தூபே வராரு. அதுக்கு என்னன்னு கேட்டா வந்து இந்த பிச்சுக்கு ஒரு செட் ஆவாருன்னு நினைச்சதை இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த காம்பினேஷன் கிரைசிஸை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இஷ்டத்துக்கு வந்து மாத்திட்டே இருக்காங்க ரொட்டேஷன் வந்து. பட் ஒரு ரோல் வந்து கரெக்டா இல்லைன்னா பிளேயரால வந்துட்டு அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா?
இல்லை, பிளேயர் வந்து அதை மாரி டெவலப் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் அப்படி பண்ணுறாங்க. இப்போ ஹாக்கி ஒரு காலத்தில் வந்து ஒரு ஃபுல் பேக்கு அவர் தான் பெனல்ட்டி கார்னர் எடுப்பார், ஒரு இந்த பிளேயர் தான் ஃபார்வர்டு ஆடுவாங்க, இந்த பிளேயர் தான் மிட்ஃபீல்டில் ஆடுவாங்க அப்படின்லாம் இருந்தது. எனக்கு ஹாக்கி தெரியும்னால நான் சொல்கிறேன். ஃபுட்பால்லையும் இப்படி தான் இருக்கும். ஃபுட்பால்லையும் நான் பார்ப்பேன். பட் எனக்கு நான் ஹாக்கி நான் பிளேயராக இருந்திருக்கேன் ஸ்கூலில், காலேஜ் லெவலில். இப்போ வந்து யார் எந்த எல்லாரும் என்ன பொசிஷன்லையும் ஆடியணும். பெனல்ட்டி கார்னர் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, but somebody else also should be prepared to take penalty corner when required. அது விடுங்க, ஒரு ஃபுல் பேக் வந்து மிட்ஃபீல்டு ஆடுவாங்க, மிட்ஃபீல்டு வந்து ஃபார்வர்டு ஆடுவாங்க எனி டைம். ஏன்னா இப்போ வந்து ரொட்டேஷன் சிஸ்டம், சப்ஸ்டியூஷன். முன்னெல்லாம் வந்து ஒரு ரெண்டு சப்ஸ்டியூட் தான் அலவுடு, ஹாஃப் தான், ஹாஃப் டைம் போது தான் சப்ஸ்டியூட் அலவுடுலாம் இருந்த ரூல்லாம் மாறி போய் ரொட்டேஷன் சப்ஸ்டியூட் ஆடிண்டே இருக்குச்சு. இந்த பிளேயர் போய்டும், அந்த பிளேயர் வந்துருவாங்க ப்ளக்கார்டை வச்சுட்டு. அந்த மாதிரி இருக்குச்சே, யார் என்ன பொசிஷனில் இப்போ ஆடணும் ஆடி தான் அவங்க கோச். அது மாதிரி ஒரு மாடல் வந்துருது. வந்து ஒரு 15-20 வருஷம் ஆகுது. அது இந்தியா அடாப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. European countries, Australia in particular, அதெல்லாம் they adapted it long back. ஆனால் தான் they were winning lot of tournaments. World Cup, ஒலிம்பிக்லாம் India எவ்வளோ ஒரு 25-30 வருஷம் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப போராக இருந்தது. இந்த நியூ சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுறதுக்கு டைம் ஆச்சு அவங்களுக்கு. அப்போ இப்போ வின் பண்ணுறாங்க. ரெண்டு பிரான்ஸ் மெடல் எடுத்துட்டாங்க ஒலிம்பிக்கில், லாஸ்ட்டு ரெண்டு ஒலிம்பிக்ஸில். அது தவிர வேர்ல்டு கப்லலாம் செமி, குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனல்லாம் வராங்க, நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்தியா ட்ரெண்டு. ஒவ்வொரு கோச்சு ஒவ்வொரு கேப்டனுக்கும் ஒரு ஒரு பாலிசி இருக்கும், ஒரு வே ஆஃப் ஹேண்ட்லிங் இருக்கும். கௌதம் கம்பீர் வந்த முதல் நாள்லேருந்து T20யில் இப்படி தான் பண்ணுறாரு. He wants left hander right hander combination, he wants batting order shifting, he wants அந்தந்த பிச்சுக்கு எப்படி யார் இருக்காலோ அதெல்லாம் ஆடணும். இப்போ பார்த்தீங்கன்னா Arshdeep Singh is the first Indian bowler to take 100 wickets in T20. எவ்வளோ லெஸ் நம்பர் ஆஃப் மேட்சஸில் எடுத்திருக்காரு. And has always been successful. But இந்த டோர்னமெண்ட் எத்தனை மேட்ச் ஆடி இருக்காரு? ஒரு மேட்ச் ஆடி இருக்காரு. அந்த கரெக்டாக ஒரு மேட்ச் ஆடினதுல 100th wicket எடுத்தார். ஸோ அதுக்கு அடுத்த மேட்ச் கூட அவரை வந்து டெம்டேஷன் இல்லை அவங்களுக்கு. அதே மாதிரி ஆடுறாங்க. என்ன, இந்த பிச்சில் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போகிறோம், இன்னொரு வந்து medium pace allrounder, that is specialist allrounder இருக்கார் நம்ம பாண்டியா. இன்னொருத்தர் வந்து சிவம் துபே போறாரு, அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக போடுறாரு. அவர் நாலஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த டோர்னமெண்ட்ல, இல்லையா? ஸோ அதனால அந்த பாலிசி தான் அவங்க வந்து அந்த பிச்சுக்கு தகுந்தா போல தான். Arshdeep Singh maybe a star, maybe a great performer, but இப்போ வந்து நம்ம ஒரு ஃபாஸ்ட் பாலர் இருந்தாலும் அதை வந்து பூம்ரா தான் ஆடணும். Bumrah is number one bowler, அதில் யாரும் டவுட் இருக்கா? இல்லை, கிடையாது. ஸோ அடுத்தது பாண்டியா இருக்காரு, is fulfilling the allrounder slot. Shivam Dube is performing. So எதுக்கு அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் ஹர்ஷ்தீப் கொண்டு வரச்சே இவரை வருண் சக்கரவர்த்தியை ட்ராப் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க, ரெஸ்ட் கொடுக்கச்சே. அதே மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து இந்த கௌதம் கம்பீருடைய ஸ்பெஷல் ஃபார்முலா.
அது வந்து அந்த ஃபார்முலா வந்து அடாப்ட் பண்ணியாச்சு. அதை பிளேயர்ஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கு பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு தகுந்தாப்புல அடாப்ட் பண்ணி ஆடிதான் ஆகணும். இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை.
இல்ல கேப்டன்ஸ்க்கு
நான் வந்து பேட்டிங் ஆர்டர் மாற்றினாலும் ரன் அடிக்க முடியாது, இந்த பேட்டிங் ஆர்டர்லாம் ரன் அடிப்பாங்கன்னு சொல்கிறதெல்லாம் you to go out of the team, அவ்வளோதான்.
இல்ல நீங்க சொன்ன விஷயங்கள் வந்து அதாவது ஃபுட்பால், ஹாக்கி இது வந்து காலங்காலமா அவங்க வந்துட்டு அந்த ரொட்டேஷனல் இதுங்கிறது வந்து அப்பலேருந்து வருது. பட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து T20 அப்படிங்கிற அந்த கிரக்ஸ்குள்ள வரும்போது அப்படி பார்த்தாலுமே அதோட பில்டிங்கிறன்னு ஒண்ணு இருக்குல்ல, பில்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும்போது இப்படி பொதுவா சொல்றேன், நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். அப்படி பில்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் சேஞ்சஸ் வந்துட்டு ஒரு மேஜரா வந்துட்டு ஒரு இது கொடுக்காதான்னு கேக்குறேன்.
இல்லை, அது சி இப்போ Abhishek Sharma is star of this tournament. அதில் ஏதாவது ஒப்பீனியன், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கா? இல்லையே. அவர் வந்து அவருடைய சக்ஸஸ்க்கு காரணம் என்ன? ஓப்பனிங்கில் fearless cricket, absolutely fearless cricket. He comes and comes, first ball short ball போட்டு அடிக்கணும்னு அடிப்பார். சிக்ஸர் ரெண்டு தடவை அடிச்சிட்டார். அது மாதிரி ரெண்டு தடவையும் பாகிஸ்தான் எடுத்து ஒன்று வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டில் ஒரு சிக்ஸர் அடிச்சார், அடுத்து பேக் ஃபுட்டில் ஒரு சிக்ஸர், ஹூக்கர் சிக்ஸ் அடிச்சார். அதுவும் யாரு? Shaheen Shah Afridi, suppose to be reputed tear away fast bowler. So அவருக்கு அதே மாதிரி கிரிக்கெட் தான் ஆகணுங்கிறாங்க. இப்போ T20யில் ஃபியர்லெஸ்ஸாக ஆடணும். Don't you just Khan, எல்லாரும் வந்து பில்டப் பண்ணி ஆடணும்லாம் கிடையாது. சில பிளேயர்ஸ் வந்து are advised to hit the ball from the first ball. அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அவர் வந்து இப்போ team management is supporting him, team management is giving encouragement. நீ போய் ஆடுறா, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபெயிலியர் ஆனால் don't worry அப்படின்னு சொல்லி அமிச்சனால தான் அப்படி ஆட முடியும். அப்படி சொல்லி அமிச்சிட்டு ஆடாதவங்கலாம் இருக்காங்க, ஆடி டீம் விட்டு வெளில போனவங்கலாம் இருக்காங்க. ஸோ இவர் வந்து டீம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுறாரு, அதுக்கு தகுந்தாப்புல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆறாரு. அந்த ட்ரெண்டு தான் இப்போ எல்லாருமே அப்படி தான். இப்போ பாருங்கன்னா ஒரு 3 wicket for 23 in 3 overs இருக்கும். அப்போ வந்து அடுத்து அந்த டவுனில் ஒருவர் வந்து ஒரு பால் ரெண்டு பால் தான் டாட் பால் ஆடுவார், அதுக்கப்புறம் அடிக்க போகிறாங்க. ஸோ ட்ரெண்டு மாறிடுச்சு, அதுக்கு தகுந்தா போல தான் ஆடிதான் ஆகணும். இது என்ன டீம் பொசிஷனில் என்ன நம்பர் 3ல் ஆடுறவனே என்ன நம்பர் 6ல் இருக்கிற நான்லாம் ஆட முடியல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் குட் பை. அந்த பாலிசி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
Okay sir. இப்போ இதே வந்து ஃபார்முலா தான் வந்து அடுத்த வேர்ல்ட் கப்புக்கும் செட் ஆகும் அப்படிங்கிறீங்களா?
இந்த கோச் இருந்தால் அவர் தான் அதே தான் ஃபாலோ பண்ணுவார். அவர் எஸ் சார், அவர் க்ளீனாக சொல்லிட்டார் சார், முதல்லயே பண்ணிட்டாரு, அதை வந்து சக்சீடாகவும் ஆயிட்டாரு. சக்சஸ்ஃபுல் மேனை வந்து நீங்கள் கொஸ்டினே பண்ண முடியாது. வெற்றி அடைஞ்சிட்டாரு, வெற்றி அடைந்துன்னு தான் இருக்காரு. அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ராபி ஜெயிச்சு கொடுத்தாரு, T20யில் நிறைய பைலாட்ரல் சீரீஸ் ஜெயிச்சிட்டாரு. இப்போவும் பாருங்க, இப்போ ஏஷியா கப்பில் ஃபைனலுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே என்ன ஒருத்தன் ஒரு கோச்சோடைய வெற்றி இதை டிக் பண்ணால் எல்லாத்துலேயும் டிக் ஆகிறாரு. அவருடைய ஃபார்முலா வெற்றியை அடைஞ்சுட்டு இருக்கு. பிளேயர்ஸு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. பிளேயர்ஸு பெருசாக மேஜர் லெவலில் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஸோ எதுக்கு அவர் விட வேண்டி தான். அவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் தான் அவரால் ஒரு அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகல. அது கூட இப்போ இங்கிலாந்து சீரீஸில் 2-2 பெரிய ஹிஸ்டாரிக் இது அச்சீவ்மெண்ட் இது. அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் நான் வந்து கம்பீர் கோச்சாக போடிச்சு ஃபஸ்ட்டு சீரீஸ் அடைச்சு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். பட் அவருடைய சில மெத்தட்ஸ்லாம் யாருக்குமே இப்போ நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்தது. அதேமாரி இருந்த நேரத்துலேருந்து இப்போ இருக்கிற நிலைமை வந்து அவருடைய இதே மாறிடுது. நிறைய பிளேயர்ஸை குரூம் பண்ணியிருக்காரு. தைரியமாக வந்து போல்ட் டிசிஷன்லாம் எடுத்திருக்காரு. ரோஹித் சர்மாக்கு குட் பை, விராட் கோலிக்கு good bye, young player is captain and நிறைய நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், சஞ்சு சாம்சனை வந்து அவர் ட்ராப் பண்ண வந்து ஒரு மோட்டிவே எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது வந்து அவருடைய பிளான் ஃபார் the team, ஒரு டீம் பிளானாக தான் பார்க்கணும். தவிர இண்டிவிஜுவல் பிளான், இண்டிவிஜுவலுக்கு அதாவது ஒரு ஒரு இது அக்காரமா அநியாயம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லவும் முடியாது. நான் சொல்ல மாட்டேன் அட்லீஸ்ட்.
Okay sir. அதே போல நம்ம எடுத்து வச்சு பார்க்கும்போது இப்ப தூபேக்கு வந்து நல்லாவே கிளிக் ஆகுது. அதாவது இந்த ஸ்லோ பிட்ச் ட்ராக்ல வந்துட்டு தூபேவால வந்து ஷைன் பண்ண முடியுது. இதே தூபே வந்துட்டு இன்னொரு பிட்ச் வேற மாதிரியான பிட்ச்ல வந்து யூஸ் பண்ணாங்கன்னா, அதாவது இப்ப சூரியகுமார் யாதவ் வந்து டெசிஷன் எடுக்கிறாரு, அவர் ஒரு பிரேக் த்ரூவும் கொடுத்து பாகிஸ்தான் இதுல வந்து நல்லாவே இது பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல தூபேவை நம்பி இன்னொரு பவுலரா பேக்கப் பண்ணி அடுத்தடுத்து கொண்டு போவாங்களா?
இல்லை, இப்போ வந்து நெக்ஸ்ட் வேர்ல்ட் கப் இந்தியாவில் நடக்க போகிறது. ஸோ இந்தியன் பிச்சர்ஸில் Dube's batting ability will be really really handy. அதுவும் மிடில் ஓவரில் ஒரு ரெண்டு ஸ்பின்னர் போடுறாங்கன்னு வச்சுங்க, அவர் போய் பேட்டிங் ஆர்டரை மாற்றி அவரை போய் அடிக்க சொல்லி, அதுவும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஆட ஒரு டாமினேட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவரால் அடிக்க முடியும். அதை தவிர வந்து ஒரு 1 or 2 overs போட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால டூபே வந்து எப்பவுமே ஒரு இதில் தான் இருப்பார். பட் அதே சமயத்தில் அவர் பிளேஸ் கேரண்டி கிடையாது. வேற இப்போ இங்கிலாந்து டூர் போகிறாங்க T20க்கு ஆர் பைலாட்ரல் சீரீஸ்க்கு ஆர் டோர்னமெண்ட்டுக்கு ஆர் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போகிறாங்கன்னா அவர் டீமில் 15ல் இருக்கிறதே சந்தேகமாக இருக்கலாம். அப்படி 15ல் இருந்தால் கூட அவர் ரெகுலர் மெம்பர் ஆஃப் the டீமாக 11ல் இருக்காது. ஸோ இது பண்ணுறாங்க.
ஒன் டவுன் இப்ப தூபேவை நேத்தி ஒன் டவுன் இறக்குனது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி சார்?
இல்லை, தேவையில்லாத மூவ் அது. அது எனக்கு வந்து I don't batting order மாற்றுறதை பற்றி நான் வந்து பெரிய கிரிட்டிக் இல்லை. பட் நேத்தி அந்த நேரத்தில் சூரியகுமார் யாதவே இன்னும் ரன்னு சரியாக அடிக்கலை இந்த சீரீஸில். அவருடைய டவுனில் இவர் அமிச்சு கேட்டால் அவங்க வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போட்டிருந்தார், அதனால் அமிச்சா அப்படின்னாங்க. அவர் கிளிக்கால. பட் நேற்று தேவையில்லாத மூவ் அது. Suryakumar Yadav should come and played and அந்த நேற்று மேட்சை வந்து அழகாக ஃபார்முக்கு வரத்துக்கு அழகாக யூஸ் பண்ணிக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டியை கோட்டை விட்டுட்டாரு. அதே சமயத்தில் தேவையில்லாத ஒரு டீம் வந்து 200 ரன் அடிக்க வேண்டியது இது நேற்று ஸ்டார்ட்ல இல்லையா? யாழ் இது நீங்கள் எதிர்பார்த்தீங்களே இல்லை 200 ரன் வரும்னு?
First 6 over,
இதுவரைக்கும் யாருமே இந்த இதுல 200 அடிக்கல. வாய்ப்புகள் இருந்துச்சு.
if not 200, at least 180யாவது அடிக்கணும், அடிச்சிருக்கணும். அது தேவையில்லாம பேட்டிங் ஆர்டரை மாற்றி அவர் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம்
கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மேட்ச் மாதிரியே இருந்துச்சு. பாகிஸ்தான் அந்த மொதல் 10 ஓவருக்கு 90 ரன் அடிச்சுட்டு அடுத்து அப்படியே ஒரு இதுக்குள்ள இதான மாதிரியே நம்ம மேட்சும் வந்துச்சு.
இல்லை, அது பிச்சே பால் சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா அடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. அது தெரியாது நமக்கு, நம்ம இருக்கலாம், உண்மை இருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து நேத்தி ஸ்டார்ட்டுக்கு 180வது அடிச்சிருக்கணும், if not 200. அது வந்து ஒரு கொஞ்சம் ட்ராபேக் தான். நேத்தியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட்டுக்கு ஏற்ற ஸ்கோர் இல்லை, ஃபீல்டிங் ரெண்டும் தான் பெரிய ட்ராபேக். இதேமாரி ஃபீல்டிங்கை ஃபைனலில் பண்ணணும்னு வச்சுங்களேன், அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்டு ஸ்ரீலங்கா மேட்சை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்ல சிவம் துபே ஆர் சூரியகுமார் யாதவ்லாம் நல்லா ஃபார்முக்கு வரணும். அப்போ தான் வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஃபைனலில் வந்து பீட் பண்ண முடியும், கப்பை தூக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. பட் பேட்டிங் எல்லாரும் ஃபார்மில் இருந்தாங்கன்னா இன்னும் இந்த ஒரு மேட்ச் இருக்குது, அதில் ஏன் அந்த ஃபுல் ஃபார்முக்கு எல்லாரும் பிளேயர்ஸ் வந்துட்டாங்க, முட்டிக்குமா கேப்டன் ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா அவருக்கே நம்பிக்கை ஜாஸ்தியாகும். ஒரு கேப்டன் வந்து ஃபார்மில் இல்லைன்னா அவருடைய கேப்டன்சி டாக்டிக்கல் இதுவும் கொஞ்சம் சஃபர் ஆகும். ஜென்ரலாக சில பிளேயர்ஸ் வந்து ஓவர் கம் பண்ணியிருக்காங்க. சில பேருடைய பேட்டிங் வந்து அஃபெக்ட் ஆகும், சில பேருடைய கேப்டன்சி அஃபெக்ட் ஆகும், சில பேர் இது வந்து பேட்டிங் இல்லாமல் இருக்கும், கேப்டன்சி மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாரிலாம் இருந்திருக்காங்க கேப்டன்ஸ், இந்தியாவிலே இருந்திருக்காங்க, வேர்ல்டு லெவலில், வேர்ல்டு குளோபல்ல இருந்திருக்காங்க. But Suryakumar form is very important. அதுதான் நம்மளுக்கு ஃபோக்கஸாக இருக்கணும் அடுத்த மேட்சுக்கு.
இல்ல, இப்போ சூரியகுமார் யாதவ் பண்றது வந்து அவருக்கே அவரு குழி தோண்டிக்கிற மாதிரி தான். ஏன்னா அடுத்து கில் காத்துட்டு இருக்காரு கேப்டனா ஆகிறதுக்கு. கண்டிப்பா இவர் சொதப்ப சொதப்ப அடுத்த வேர்ல்ட் கப் வரதுக்குள்ள கேப்டன்சி கூட கொடுத்துருவாங்களே.
வேர்ல்ட் கப் போகிறதுக்குள்ளே கொடுப்பாங்களா இல்லையா, பட் அவங்க வந்து சுப்மான்களை கேப்டனாக கொண்டு வரதுக்கு எல்லா வித முகாந்திரமும் இருக்குது. பண்ணி பண்ணி அதுக்கு அந்த போல தான் அந்த பாதையில் தான் போயிட்டு இருக்காங்க. அது எப்போ ஆகும், எந்த சீரீஸில் ஆகும், எந்த டோர்னமெண்ட்டில் ஆகுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி இதே மாதிரி ஃபார்ம் போச்சுன்னா குட் பை.
இப்ப நம்ம அதே போல இன்னொன்னு பார்க்கும்போது என்னன்னா, ரிஷப் பண்ட்டை உள்ள கொண்டு வர, அதாவது இப்ப அவர் இன்ஜுரியில இருக்காரு. பட் ஆனா வேர்ல்ட் கப் வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி இந்த பீரியட்ல நடக்க போகுது. ஆல்ரெடி வந்து அவர் ஒரு வேர்ல்ட் கப்ல இருந்திருக்காரு. அவர் ஒரு சூப்பர் ஸ்டாரும் கூட.
வின்னிங் டீம்ல இருந்திருக்காரு.
அதான் அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை கொண்டு வரதுக்கு தான் இப்ப ஒவ்வொன்னா வேலைகள் நடக்குது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் கொண்டு வரத்துக்குன்னா நான் பண்ணல, அவருக்கு மேலே ஒரு இது இருக்கு, கண் இருக்கு. அவர் மேலே கண் இருக்கிறதுல என்ன தப்பு? அவர் ஒரு ஸ்டார் பிளேயர், ஸ்டார் பர்ஃபார்மர். என்ன சார் ரிஷப் பந்தை கொண்டாட வேண்டிய பிளேயர் சார். எதுக்கு அவரை போய் குத்துறீங்க? எதுக்கு அவர் ஸ்டாம்ப் குத்துறீங்க? அவர் வந்து செலெக்ஷன் கமிட்டி வந்து அவுட் ஆஃப் the வேல அவர் உள்ளே கொண்டு வர அளவுக்கு அவர் சாதாரண கிரிக்கெட்டர் கிடையவே கிடையாது. Is a star cricketer. Our injury டயத்தில் அவர் வந்து நிறைய மேட்ச் வெளில ஆட முடியாத சமயத்தில் அவருடைய ஃபார்ம் கொஞ்சம் டிப்பாச்சு. அதே சமயத்தில் வேர்ல்ட் கப்பில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி வேர்ல்ட் கப் வின்னராக இருந்திருக்காரு. When Rishabh, நான் சொல்கிறேன் சார், இது நாட் என்னுடைய word sir. Rishabh Pant if is fit, is the first choice player for both Red ball cricket and white ball cricket. அவருடைய ஃபார்ம் ரொம்ப மோசமாக, எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப மோசமானாலோ அல்லது அவருடைய ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ தான் அடுத்த சாய்ஸுக்கு போவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதான். இப்போ இந்த டெஸ்ட் மேட்ச்லேயே ஒரு ஃபார்ம் இருக்காதுங்கிறாங்க, ஆனால் ஜுரலை போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கும். அதுக்கேசரம் அவர் ஃபிட் ஆகிடுதுன்னா ஜுரலை ட்ராப் பண்ணிட்டு அவரை தான் கொண்டு வருவாங்க. ஜுரல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ரிஷப் பந்த் ஃபிட் ஆனால் திருப்பி வந்து ஜுரல் ரீப்ளேஸ் பண்ணிடுவார் இமீடியட்டா. அதுதான் அவருடைய place. One place is Rishabh Pant. அந்த Rishabh Pant is an automatic choice. Shubman Gill is an automatic choice and KL ராகுல் is an automatic choice. அதேமாதிரி இந்தியன் டீம்ல இருக்கு. நான் பொறுத்து இப்போ ரெட் பால் கிரிக்கெட் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம T20யை பொறுத்த பேசுந்தாலும் அவங்க வந்து இன்ஜூரி ஆகி வெளில போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் நல்லா ஆடினாலும் இங்கே ஃபிட் ஆன உடனே அவங்க அந்த பிளேஸை எடுத்துப்பாங்க. அதுதான்
சஞ்சுக்கு அடுத்த மேட்ச்ல வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஸ்ரீலங்கா மேட்ச்ல?
50-50 தான் இருக்கும்னு எனக்கு தோன்றுறது. என்ன த வே they have, இவர் வந்து சில கொஞ்சம் ரன் அடிச்சிருக்காரு, டோட்டல் ஃபெயிலியர் இல்லை இந்த டோர்னமெண்ட்டில். பட் எந்த இன்னிங்ஸுமே கன்வின்சிங் அல்ல. ஒரு மாதிரி பேட்ச் இன்னிங்ஸு, ஒரு ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் ஃபார்ம் இதுவாகவே இல்லை, ஃப்ளூயண்ட்டாக இல்லை, கான்ஃபிடண்ட்டாக இல்லை.
பேட் பவுன்சிங்கே கம்மி ஆயிடுச்சு.
ஆமாம், அது மாதிரி கரெக்டு. அதனால கொஞ்சம் அவர் மேலே ஒரு புள்ளி இருக்குது. பட் ஒரு வேளை எக்ஸ்டெண்டட் ரன் கொடுத்துடலாம், அந்த டோர்னமெண்ட்டை முடிச்சிடலாம். ஏன்னா மொமெண்டம் டீம் வின்னிங் டீமை வந்து ரொம்ப அப்செட் பண்ண வேண்டாங்கிற ஒரு இதனால 50 சான்ஸ் இருக்குது. அதர்வைஸ் அவர் சான்சஸ் ரொம்ப கம்மி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Shubman Gill வேற சாரி சஞ்சு சாம்சன் ஆடுறது தான் பெட்டர். என்ன அவர் ஒரு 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 நல்ல பர்ஃபார்ம் பண்ண பிளேயர், நல்ல டேலண்டட் பிளேயர், அதனால டீமில் இருக்காரு. Maybe is going through some difficult time both in wicket keeping and batting, but he has got that ability. அவருக்கு டேலண்ட்ஸ் இருக்கிறனால அவருக்கு வந்து இந்த இன்னும் ஒரு மேட்ச்சு ஸ்ரீலங்கா மேட்ச்சில் முன்னாடியே இருக்கலாம் அவரை, அவருக்கு இன்னொன்று ஓப்பனிங் கூட இருக்கலாம். ஏன் why not?
Okay sir. இப்போ இந்தியா வந்து ஒரு மாரி எல்லார் கூடயுமே வந்து ஒரு அசால்ட்டா விளையாடுற ஒரு விஷயம் வந்து ஒரு மேம்போக்கா இருக்கிற மாரியான ஒரு ஃபீல் குடுத்துட்டே இருக்காங்க. அத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத மாரியே தெரியுது.
இல்லை இல்லை, அது நான் ஒத்துக்க மாட்டேன்.
இவங்க தானா, இவங்க தானாங்கிற மாரி.
சீரியஸ்னஸ் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேன். இவங்களுடைய ஃபார்முலா அப்படி இருக்குது. இவங்க வந்து பிளேயர்ஸை ரொட்டேட் பண்ணுறது, பேட்டிங் ஆர்டரை ஷிஃப்ட் பண்ணுறது, நீ சொன்ன மாதிரி பவுலிங் காம்பினேஷன் அர்ஷ்தீப் சிங் மாதிரி இருக்கிற பிளேயரை வந்து லெவனில் ஆடாமல் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தா ஏதோ அசால்ட்டாக ஆடுற மாதிரி இருக்குது. இல்லை, அவங்க பிச்சு கண்டிஷனை பார்த்துட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு மேட்சுக்கும் எப்படி ஆடினா நல்லா இருக்குங்கிற மாதிரி ஆடுறாங்க. அது ஓரளவுக்கு கிளிக்காக தான் இருக்குது. அதனால் அதை வந்து ஒரு பெரிய தப்பாக நான் பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு இல்லை. அது வந்து இந்த ஃபார்முலா அவருக்கு சக்சீட் ஆயிருக்கு சார். கம்பீர் அண்ட் சூரியகுமார் யாதவ்க்கு T20யில் இது வரைக்கும் வந்து almost blemishless record so far. அதனால் அவங்கள பற்றி என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆர் ஜென்ரல் ஹை கிரிக்கெட்டிங் சர்க்கிளில் ஒத்துக்கிறது மாதிரி தெரில எனக்கு. So far they are successful, we will wish them more success, அவ்வளோதான்.
இன்னொரு ஒரு சின்ன கேள்வி சார். திலக் வர்மா வந்து அந்த ஒன் டவுன்ங்கிறது வந்து இவங்களா தான் கொடுத்தாங்க. பட் ஆனா இப்போ வந்து மேஜரா பார்த்தா 4 டவுன் ஆடுறாரு, இல்ல 5th down ஆடுறாரு. பட் நல்லா விளையாடுறாரு, அதை நம்ம எந்த இதுவும் இல்லை. பட் அதே அந்த ஒன் டவுன் இருந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு அட்டாக் வந்து இன்னும் அதிகமா இருக்கும்ல சார்.
இல்லை சார், அவர் வந்து சூரியகுமார் யாதவ் ஒன் டவுன், இல்லைன்னா Tilak Varma one down. Left hander right hander காம்பினேஷனை பொறுத்துக்கு. சப்போஸ் வந்து அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் ஓவரில் ரெண்டாவது ஓவரில் அவுட் ஆகிட்டாருன்னா திலக் வர்மா வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதேமாரி ஆள, ஏன்னா அபிஷேக் சர்மா தான் லாங் ஆடுறாரு. Shubman Gill ரெண்டு மேட்சாக நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஆனால் முதல்ல அவர் தான் அவுட் ஆனாரு.
ஆனா 50 மட்டும் போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு.
அது என்னப்பா, அது ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். பட் நல்லா ஆடுறாரு, ஃப்ளூயண்ட்டாக ஆடுறாரு, கான்ஃபிடென்ட்டாக ஆடுறாரு. ஒரு சில பேர் பார்த்தா ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்தோ இல்லை நம்ம டிவியில் பார்க்கச்சே ஒரு கிரிக்கெட் மேலே ஒரு லைக்கிங்கே வந்துடும். அதேமாதிரி கிரிக்கெட்டர் அவர் Shubman Gill. I am a great fan, I openly say that. Okay, அதனால் திலக் வர்மா வந்து ரொட்டேட் பண்ணச்சே நல்லா ஆடுறாரு சார், எல்லா டவுன்லையும் ஆடுறாரு சார். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் சார். ஓகே, எதுக்கு அவரை பற்றி கவலைப்படணும்? அவர் almost is becoming an integral part of T20 team தோன்றது எனக்கு. ஒரு சப்ஸ்டியூட்டாக தான் வந்தார், ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்தார், ஒரு இன்ஜூரி பிளேயர்ஸ்க்கு தான் வந்தார். கிராப் பண்ணிட்டாரு, கண்டினியூஸாக நல்லா ஆடுறாரு. அன்னைக்கு கூட பாகிஸ்தான் அழைத்து ரெண்டாவது இதில் நல்லா ஆடினார். 20 not out, 28 not out, அதெல்லாம் batting at number 6 or number 5 in say 15 பால்ல 22, 18 பால்ல 30, 28, அது மாதிரி அடிக்கிறதெல்லாம் கிரிட்டிக்கலாக எப்போ சிக்ஸர் வேணுமோ அப்படிங்கிறாரு. பார்த்தீங்களா, எப்போ சிக்ஸர் வேணுமோ அப்படிங்கிறாரு. ஃபாஸ்ட் பவுலராக இருக்கட்டும், ஸ்பின்னராக இருக்கட்டும், it is a good fielder and is a very very useful bowler. அவர் பவுலராக ஒன்றும் பார்க்கல நிறைய பேர். Is a very useful bowler. நான் வந்து ஈவன் நான் ஜூனியர் கிரிக்கெட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பார்ப்பேன் நான் டிவியில் பார்ப்பலாம், ஸ்டார் Sports இல் நிறைய under 19 matches, local matches, domestic கிரிக்கெட்லாம் பார்ப்பேன். Is a very good bowler even in red ball cricket. அதாவது சேஞ்ச் பவுலர், வெரி குட் பவுலர்னு மேட்ச் வின்னிங் பவுலர்லாம் சொல்ல முடியாது. Is more than a useful bowler for a non regular bowler.
இப்போ நீங்க பங்களாதேஷ் விளையாண்டதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அதாவது நம்ம இவ்வளவு நேரம் வந்து இந்தியாஸோட இது வந்து கிரிட்டிசிசம் இதெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தோம். பட் பங்களாதேஷோட அந்த பவுலிங் வந்து உண்மையிலே அருமையா இருந்துச்சு.
இல்லை, அதை பார்த்தீங்கன்னா
அவங்க நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க.
இல்லை நேற்று சேஞ்சு கொண்டு வந்தாங்க. என்ன இன்னைக்கு அடுத்த மேட்ச் இன்னைக்கு ஆடுறாங்க அவங்க.
ஆமா,
வெரி அன்ஃபார்ச்சுனேட் அது. அவங்களுக்கு மட்டும் ரெண்டு மேட்ச் சேர்ந்தா போல இருக்கு. அதனால சில மெயின் பிளேயர்ஸை ரெஸ்ட் கொடுத்துட்டு இந்த அதே சமயத்தில் எப்படி இருந்தாலும் இந்தியா கிட்ட தோக்க போறோம்னு தான் ஆடிருக்காங்க அவங்க. அந்த ஆட்டிடியூடு தான்.
அதான் லிட்டன் தாஸ் கம்கமா ஒரு
லிட்டன் தாஸ் இன்னும் 2-3 பிளேயர் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ரிஷாப் ஹுசைனா லெக் ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர்,
ரிஷாத்
அவரை வந்து திருப்பி திருப்பி ட்ராப் பண்ணிட்டே இருக்காங்க. என்னன்னே தெரியல, அவர் ஏன் ஆட மாட்டேங்கிறாங்க ரெகுலரானு புரியவே மாட்டேங்குது எனக்கு.
ஹொசைன். ஓகே, சாரி சார், நான் ரிஷாத் வந்து லெக் ஸ்பின்னர், நான் அவரை சொல்லிட்டேன். ஓகே,
அவரை அடிக்கடி ட்ராப் பண்றாங்க, என்னன்னே தெரியல. ஸோ அவங்க டீம்ல பாலிடிக்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. அதை நம்ம இந்தியன் டீம்ல நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி ஃபாலோ பண்றது இல்லை. But they're a good team, but lacking something probably கரெக்டான ஒரு 11 மேட்சுக்கு மேட்ச் கரெக்டான 11 கொண்டு போகிறாங்களா, அதுக்கு ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா, வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்னன்னு தெரியல. பட் they look இந்தியாவுக்கு அடுத்தது அதான் பெஸ்ட் டீம் மாதிரி தெரியுது எனக்கு இந்த டோர்னமெண்ட்டில். நான் வந்து ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு அடுத்து பெஸ்ட் டீம்னு நினைச்சேன். கோர்ஸ் ஆப்கானிஸ்தான் அதான் சொல்ல, T20ல எனி திங் can happen.
இல்ல, நேத்தி மேட்ச் பார்க்கும்போது ஃபீல்டிங் ஹண்ட்ரட்ஸ் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஃபீல்டிங்லாம் செம்மையா பண்ணாங்க. பங்களாதேஷ் வந்து நம்ம இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் ஹிஸ்டரியா.
நீங்க ஃபீல்டிங் சொல்றதுனால சொல்றேன், நேற்று ஒரு டிராப் அபிஷேக் சர்மாக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் கீப்பர் டிராப் பண்ணிட்டாரு. அது எவ்வளோ பெரிய கிரிட்டிக்கல் டிராப் பாருங்க சொல்றேன். அதனால every team makes mistakes and but பங்களாதேஷ்க்கு
அதே இது வந்து அந்த ஃபீல்டு வந்து ரிஷத் வந்துட்டு திரும்பி இங்க ரன் அவுட் பண்ணார்ல, அந்த மாதிரியான ஃபீல்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பங்களாதேஷோட எவல்யூஷன் வந்து ரொம்பவே அதிகமா இருக்குன்னு தான் தோணுது.
இல்லை நல்லா இருக்கு. அதான் நீங்க சொன்ன மாதிரி ரன் அவுட்டே அது குரூஷியல் ரன் அவுட்டு. அப்போ அவர் அந்த நேரத்தில் ஒரு இன்னொரு 2 ஓவர் ஆடிந்தாருன்னு வச்சுங்களேன், கேப்டன் அது ஜேக்கர் அலி தானே ரன் அவுட் ஆனாரு.
ஆமா.
அந்த கேப்டனுக்கு கேப்டன் ரன் அவுட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அந்த ரன் அவுட் தேவையில்லாத ரன் அவுட் அது. அந்த ரன் அவுட் ஆகாமல் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் தான் கொலாப்ஸ், வரிசையாக திருப்பி 2-3 விக்கெட் ஆகி டீம் எல்லாம் போயிடுச்சு. So but they seem to be நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் வராங்க, நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வராங்க. சில பேர்லாம் அதனால டக்குன்னு சொல்ல முடியல. Seem to be developing good allrounders, including that leg spinning allrounder. அவர் வந்து ஹார்ட் ஹிட்டிங் லெக் ஸ்பின்னர். அவரை வந்து இன்னும் ரெகுலர் ஆடணும் அவங்க. அவரை ஒரு மேட்ச் ஆடினா 4 மேட்ச் உட்காத்தி வச்சிடுறாங்க. அது மாதிரி அதெல்லாம் பார்க்கணும். We have to wait and see.
Okay sir, நம்ம ஃபைனல்ஸ் அப்போ யார் கூட விளையாடுறாங்க இந்தியா அப்படிங்கிறத, ஏன்னா இலங்கை மேட்ச் அது ஒரு சாதாரணமான இதுதான், அது பார்க்கலாம். பட் ஆனால் இலங்கை டஃப் ஃபைட் கொடுக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஃபைனல்ஸ் நம்ம கூட யார் மோத போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் sir.
But India will experiment next match. I think they will bring Harshit Rana லெவனில் ஆடுவாங்க. ஹர்ஷ்தீப் சிங் வந்துருவார், பூம்ரா ரெஸ்ட் கொடுப்பாங்க. அண்டு வேற யார் இருக்காங்க இவர், அதனால தான் சொல்கிறேன் இவர் விக்கெட் கீப்பரிங் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு தோன்றது. ஏன்னா this is an opportunity to expose them and find out how they are. Particularly இந்த விக்கெட் கீப்பர் இது அவர் இவ்வளோ டாப் ஐபிஎல் ஃபார்ம்லேருந்து வந்திருக்காரு, அதனால தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. அவருக்கு ஒரு மேட்ச் கொடுத்து டோர்னமெண்ட் குளோபல் லெவலில் பெரிய இதில் என்ன ஆடுறாருன்னு பார்க்கணும். அவரை டெஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஐபிஎல் ஆடுறது வேற, ஒரு கண்ட்ரிக்கு இன்னொரு கண்ட்ரியோட ஆடுறதுங்கிறது வேற, அவர் டோர்னமெண்ட்டில் ஆடுறதுங்கிறது வேற. அதை டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தோன்றது. But Suryakumar Yadav form is the most critical aspect of India. அதை வந்து நான் ஸ்ரீலங்கா மேட்ச்சில் அவர் வந்து அடித்து ஃபார்முக்கு வரணுங்கிறத நம்ம ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருக்குது எனக்கு. அதை பார்க்கலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.